வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த ஏடிஜிபி கல்பனா நாயக் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க இருந்த சீட்டே கொஞ்ச நேரம் முன்னாடி போயிருந்தால் என் முகமே நானே கொலை போட்டிருப்பேன்னதுக்கு, அதுக்கு கொடுத்ததுக்கு அதெல்லாம் அந்த மாதிரி எதுவும் இல்லைன்ற மாதிரி இவங்க கவர்மெண்ட்டுக்கு ஃபேவராக போயிட்டுருக்காங்க அதிகாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது ஒரு எஸ்சி எஸ்டி லிஸ்ட்டு படி ஆய்வாளர்கள் போடுறதுல இவங்க கொஞ்சம் கரெக்டாக டீல் பண்ணும்போது, இல்லை இல்லை எங்களுக்கு இப்படி தான் வேணுமானு இந்த அரசியல்வாதி அதில் வந்த இது அது பண்ண மாட்டேன்பா. இவங்க ஆந்திரா பேஸ்டு ஐபிஎஸ் கேடர் இங்கே தமிழர். அப்போ அமித்ஷா லெவலில் கொண்டு போனே அவர் வந்து இது சிபிஐ கொடுக்கணும். ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டியே சிபிஐ வரப்போகுது, அதில் யாருன்னு தெரியாமல் இருக்குது, அதுக்கும் சிபிஐ வரத்தான் போகுது. அதனால் இவன் பூரா மாட்டிட்டான். ஒரு பக்கம் இந்த மத கலவரத்தை தூண்டுறதுனாலையும், இன்னொரு பக்கம் இந்த அட்ராசிட்டினாலையும். அப்போது அவன் வந்து கோர்ட் டைரக்ஷன் படி, ஏற்கனவே கோர்ட் டைரக்ஷன் படி அண்ணா யூனிவர்சிட்டி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதே கோர்ட் டைரக்ஷன் படி சிபிஐ வந்துடும். ஸ்டாலின் சொல்லுவாங்க, இல்லை ஆட்டோமேட்டிக்காக கோர்ட் மூலிமா சிபிஐ வந்துடும். யார்? இந்த கல்பனா நாயக் சம்மந்தப்பட்டது உண்மையாக யாருன்னு. ஏன்னா இவங்க கரெக்டாக தான் போஸ்டிங் போகிறக்கும் இடையில இந்த கட்சிக்காரனுங்க சாதகமாக தான் எல்லாமே கட்சி சம்மந்தப்பட்டது தானே. இதே இது இவங்க ஆட்சியில் உட்காந்து என்ன செய்வோம் செய்யாமல் வேண்டாத பூரா பண்ணுவாங்க. அதில் அதிகாரிகளும் பாதிப்பு. அதான், அதாவது அது ஒழுக்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அது இந்தியாவிலேயே திமுகன்றது ஒஸ்ட் இருக்கிறதுலே அந்த மாதிரி. அப்போது இந்த மாதிரி தான் ஆகும். ஏன்னா எதுலையாவது அவன் ஏதாவது இது பண்ண பார்ப்பான், மழையை குறையாது மழை குறையாது, அந்த விஷயத்தில் தெரியும் உங்களுக்கு. அதில் இனிமேலாம் ரொம்ப பாதிப்பு வேறு வருங்கிறாங்க. அது ஏற்கனவே திருவண்ணாமலையில் மழை வந்து சரிஞ்சு வந்தது இல்லையா, கேரளாவில் ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கோம். அப்போ எல்லாத்துக்கும் காரணம் மனிதன் இவனுக்கு மாதிரி நப்பாசை பிடிச்ச ஆளுனால தான் காரணம், பேராசை. சரி, இப்போது இந்த மாதிரி இருக்கும்போது விசாரிக்கும் போது அது வந்துடும். அதில் ஒரு இவருக்கு வந்து தடைகளை உடைத்து எழுதுறோம். அப்போ சிபிஐ வந்துச்சா தெரிஞ்சு போயிடும் லட்சணமெல்லாம் ஒன்று அதில். அப்புறம் இதில் இன்றும் நாளையும் மதுரை 144 தடை உத்தரவுன்றான். ஆனால் அமைச்சர் மூர்த்தி மட்டும் ஊர்வலத்துக்கு போயிட்டுருக்காரு. தமிழ் முழுவதும் பல்வேறு குற்றச்சாட்டு சம்பவம் ஈடுபடும் திமுக சட்ட ஒழுங்கிலிருந்து காப்பாற்றுவது போல் மூர்த்தி சட்டத்துக்கு அப்பாற்பட்டு செயல்பட அனுமதி. அப்போ மூர்த்திக்கு மட்டும் சட்டத்திட்டம் இல்லையா? ஏற்கனவே டிஎம்கே போராடும் போது போலீஸ் அனுமதி கொடுத்தான். இப்போ அந்த முஸ்லீம்கள் வந்து எங்கேருந்தோ இன்றைக்கி நடந்துட்டு போராட்டம், நவாஸ் கனி எம்பி, ராமநாதபுரம் எம்பியெல்லாம் அவங்க வந்து பண்ணுறதுக்கெல்லாம் காவல்துறை ஒன்றும் தடுக்கலை. அது இந்து 1931லேயே சொல்லியாச்சு பிரிட்டிஷ் கவுன்சிலே, அது இந்துக்கள் சம்மந்தப்பட்ட மழைன்னு. அப்புறம் எதுக்கு 2 நாள் தடை உத்தரவு போடுறீங்க கேட்குறாள் Annamalai. அப்போது இவங்க மட்டும் எங்கேயோ பேரணி நடத்துகிறாங்க அந்த மதுரை மந்திரி, திமுக மந்திரி தலைமையில். அப்போ என்ன கலெக்டர் உத்தரவு போட்டு என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கா ஒன்றும் இல்லையா அதுன்னு கேட்குறது.
திமுக கூட்டங்கள் மட்டும் அனுமதி வழங்கி பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சி போராட்டங்களுக்கு அனுமதி வழங்காமல் பாரபட்சமாக செயல்படும் திமுக மாண்புமிகு உயர்நீதிமன்றம் கண்டிக்குது. என்ன கண்டித்தாலும் இவங்க வேலையை பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க இந்த தேச துரோகி. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சாமி மலையின் புனிதத்தைக்காக இந்து முன்னணி உள்ளிட்ட அமைப்புகள் ஜனநாயக ரீதியான போராட்டத்தை அறிவித்த நிலையிலும் பொதுமக்கள் எழுச்சியை தடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு தடை வைத்த திமுக அரசு தமிழகம் முழுவதும் குற்றங்களை ஊற்றுக்கண்ணாக இருக்கும் திமுகவினர் ஊர்வலத்தை அனுமதிப்பது ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குது. நாட்டின் சட்டங்களை காற்றில் பறக்க விட்டு வரம்பு மீறி செயல்படும் திமுக அரசு இதற்கான விலையை நிச்சயம் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு ஒரு குறிப்பிடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு எல்லை உண்டு. திமுக அமைச்சர் நியாயமாக, பொதுமக்கள் ஒரு நியாயமாக, பொறுமையும் சகோதரத்தும் கொண்ட தமிழக மக்களை சீண்டிக் கொண்டே இருக்கும் தேவையற்ற நடவடிக்கைகள் துணை செயல் உடனே நிறுத்தணும். ஜனநாயக ரீதியாக போராட அனுமதி வழங்க வேண்டும் அப்படின்னு இது கொடுக்குறாரு நல்லா. அதான் இப்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, 140 மதுரை மட்டுமா இல்லை தமிழ்நாடு முழுக்கவா அங்கங்கே பாஜக ஆட்களை கோயம்புத்தூரில் பல பக்கம் கைது பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு இதில். அப்புறம் வீட்டு காவலில் வைக்கிறது, இந்த மாதிரி நிறையா இருக்குது. அப்போது மதவிரோத செயல்படும் அமைப்புகளை கண்டித்தும் பாரபட்ச செயல்படும் திமுக அரசை கண்டித்தும் ஆலயத்தின் புனிதத்தை காக்க இன்று நடைபெற இந்த போராட்டத்தை தடுக்க இவங்க இது பண்ணுறாங்க, தடை வச்சிருக்காங்க. ஆனால் இந்த என்னடான்னா எல்லா மாவட்டங்களையும் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் என்ன போச்சு, தடுத்து வீட்டுக்காக வச்சுட்டு தான் அவங்க பக்தர் போரையில் வந்து போராட்டம் பண்ணாங்க. என்னாச்சு, இப்போ சாயந்தரமாக மதுரை ஹைகோர்ட்டு 5 to 6 போராட்டம் பண்ணலாம். அது திருப்பரங்குன்றத்தில் இல்லை, பக்கத்தில் பழங்கானத்தில் ஒரு அது ஸ்மால் டிஸ்டன்ஸ் 4-5 கிலோமீட்டர் தான். அப்போ பெரிய எழுச்சி வந்தாச்சு. இப்போது அதில் சொல்கிறாங்க, அன்றைக்கி வந்து அந்த முஸ்லீம் எம்பியோ எம்எல்ஏவோ ஆட்டத்துக்கிட்டமோ ஒன்றும் உங்களுக்கெல்லாம் தெரில, அது இதெல்லாம் தெரில, இந்துக்கள் வந்து அமைதியாக போராடுறதுக்கு இவ்வளோக்கும் 3000 போலீஸ் போடுறீங்களா, இந்து விரோத தேச துரோக அரசு அப்படி போட்டு மீட்டிங் போட்டிருக்காங்க. 1 hour தான் அலோடு, 5 to 6 திருப்பரங்குன்றத்தில் பக்கத்தில் பழங்கானத்தில் மாதிரி செம்மையாக கூட்டிட்டாங்க மக்கள், எழுச்சி காமிச்சிட்டாங்க. இதுக்காக தான் தடுத்திருக்காங்க 2 days Annamalai சொன்ன மாதிரி. அது சொல்லிட்டாரு, காட்டாற்று வெள்ளம் போல் வரும், அதெல்லாம் நீ எதையும் தடுக்க முடியாது. பத்த தைப்பூசம் வேறு வருது. இவன் வந்து இவங்களே இந்துசம் வழி வகுத்து கொடுக்குறோம், நல்ல விஷயந்தான். இப்போ எப்படி கவர்னர் சொல்கிறார் இல்லையா, ஒரு பக்கம் கோர்ட்டு சொல்லிட்டாங்க, கவர்னர் கான்ஸ்டியூஷன் படி ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டான். அப்போ இல்லை இருக்கட்டும்னு சொல்கிறேன் அப்படி சொல்லி, அந்த மாதிரி நீ பெசாமல் விட்டுருந்தாலும் அவன் பாட்டுக்கு ஏதோ போராட்டம் பண்ணி போயிருப்பாங்க. நீ தடுக்க தடுக்க எழுச்சி தான் வரும், நல்ல விஷயந்தான். அதனால் பர்மனெண்ட்டாக தூக்கி வீசிடுவான் திராவிட மாடலை, அந்த மாடல்லாம். அது நடக்கத்தான் போது உறுதி. இதுலேருந்து வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒன்று கூடுவான் கட்சியினரும். அதில் இது வந்து எதிர்த்தி ஆக ஆக அந்த திமுக கூட்டணி உடையும், மற்ற எல்லாம் சேர வேண்டிய இடம் சேரும், செட்ரேட் ஆகும். அப்போ இன்னும் நிறைய இந்த மாதிரி அடக்குமுறை ஏவி ஓடட்டும் இந்துக்களுக்கு அகேன்ஸ்டாக இன்னும் வரட்டும், இன்னும் வரட்டும், நல்லதுதான். அப்போ நன்றி.